விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. விருச்சிகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவானுடைய வீடு. இந்த செவ்வாய் பகவான் உச்ச நிலையில் இரண்டு வாரம், முதல் இரண்டு வாரம் உச்ச நிலையிலும், பிறகு கும்பத்தில் நாலாம் இடத்தில் இரண்டு வாரமும் சஞ்சாரம் செஞ்சு பலன்களை தர இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த விருச்சிகத்துக்கு இந்த அஞ்சில் ராகு இருக்கிறது ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்குது, ஒரு சில மைனஸும் இருக்குது. நாலில் சனி இருக்கிறது மைனஸு தான் அப்படின்னு சொல்லலாம், கெடுபலன் கிடைக்கும். ஆறில் குரு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் பார்வை பலம் இருக்கிறது. பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், செவ்வாயும் பார்க்க போகிறார். அப்போது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் விசாகம் நாலு, அனுசம் கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகங்கள் அற்புதமான பலனை தருமா? முதல்ல தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் அப்புறம் காசு பணம் கண்டிப்பாக வருங்க. ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ வேறு என்ன? தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, காசு பணம் வருது, குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் இருக்குது. மற்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கலாமில்ல சார். அப்போது தொழில் ரீதியாக இதில் வந்து ராசியை, அதாவது பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு மட்டும் இல்லை, செவ்வாயும் பார்க்குறார். மகரத்தில் இருக்கும்போது எட்டாம் பார்வையாக பார்ப்பார், கும்பத்தில் இருக்கும்போது ஏழாம் பார்வையாகவும் பார்க்குறாரு. அப்போ பத்தாம் இடத்தை செவ்வாய் ராசிநாதன் பார்ப்பதால், குரு பார்ப்பதாலும் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி, தொழிலை பற்றி, எப்படி தொழில் பண்ணணும், எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு இன்வால்மெண்ட்டாக இருந்து அதுபோல் வேலையில் எப்படி நுணுக்கமாக பண்ணி மேலிடத்தில் செல்வாக்கை பெற முடியும், நல்ல பேர் எடுக்க முடியும் அப்படின்னு அதில் ஒரு ரொம்பவும் இன்வால்மெண்ட்டாக பண்ணுவீங்க. அப்போ வேலை உத்தியோகத்தில் உங்கள் சிறப்பாக பண்ணுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பேர் கிடைக்கத்தானே போதும். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்கும், சிறப்பாக அமையப்போகுது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த வாக்கு சாதுரியம் உடையவங்க இருப்பாங்க. வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், வ வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பரான ஒரு மாதம். பாருங்கள், பத்தாம் இடத்து குருவும் பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறாரா, தொழில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகுமா, பணம் வருவாய் வருமானா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், வருவாயும் வருது. சில பேர் தொழில் நல்லா போகும், வருமானம் எதிர்பார்க்கலாமான்னா வருமானம் அந்த அளவுக்கு இல்லைங்கன்னுவாங்க. இங்கே தொழிலும் நல்லா இருக்குது, வருமான ஸ்தானமும் சிறப்பாக இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் அமக்கலமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது.
ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருப்பீங்க, நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலில் நல்லா அபிவிருத்தி ஆகும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, படித்து முடிச்சுட்டேன் வேலைக்காக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா வேலைக்கு ட்ரை பண்ணலாம். புதுசாக எந்த படிப்பு படிச்சிருக்கீங்களோ அதுக்கு உண்டான வேலையை நீங்கள் முயற்சி பண்ணால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது அற்புதம் இல்லையா? வேலை வாய்ப்பும் கிடைக்கும், சம்பாத்தியமும் இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்துல கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. எப்போவுமே இந்த பதினோராம் இடம் ராகு கேதுக்கள் இல்லை தீய கிரகங்கள் எது இருந்தாலும் பதினோராம் இடத்துல கெட்டவனே போய் உக்காந்தாலும் நல்ல பலனை வாரி வழங்கணும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாமல் இருக்கலாம், பிரச்சனை வரலாம். ஆனால் மற்ற கான்செப்டில் நல்ல சம்பாத்தியம் உண்டு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. கௌரவ புகழ் அந்தஸ்து கிடைக்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கேது பகவான் பல அற்புதங்களை பண்ணுவார், நல்லது செய்வார். பன்னெண்டில் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்தா என்னன்னா செலவினங்கள் இருக்கும். இப்போ வருமானம் வருது அப்படின்னா அது என்ன பண்ணுவீங்க? ஏதாவது செலவு, சுப செலவு பண்ணி தானே ஆகணும். சுப செலவுங்கிறது நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, மனை வாங்குவீங்க, தோட்டம் வாங்குவீங்க. இப்படி சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் அது சுப செலவே. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, உங்கள் சக்திக்கு மீறி படிக்க வைப்பீங்க, நல்லா படிப்பாங்க பசங்களும். அது சுப செலவு இல்லையா? இப்படி பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சுப செலவை காட்டுகிறது. ரொம்ப கண்டிப்பாக நல்லா. இதில் நாலில் செவ்வாய், இப்போ முதல்ல மூணாம் இடத்தை இப்போ மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். முதல் ஒரு வாரம் தான் இருக்கார். வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மூணுல செவ்வாய் இருக்குது. முயற்சி எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்யூனிகேஷன் பாகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காலகட்டம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டுன்னு சொல்லணும். இப்போ நாலாம் இடத்துல செவ்வாயும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது அப்படின்னா முத கடைசி ரெண்டு வாரம் செவ்வாய் அங்கே தான் இருக்கார், கடைசி மூணு வாரம் சுக்கிரன் அங்கே தான் இருக்கார். அப்போ வீடு வாங்க, மனை வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, பெயிண்ட் பண்ண, வீட்டை அலங்காரம் செய்ய, இப்படி பல வேலைகளில் இறங்குவீர்கள். டூ வீலரை விற்றுட்டு ஃபோர் வீலர் வாங்குவீங்க, இல்லை ஃபோர் வீலரே புதுசாக வாங்குவீங்க.
சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு நிலை, அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த காலகட்டம் சொத்து பத்தில் ஏதோ ஒன்று, ஒரு மனை வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு நிச்சயமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். புதனும் அங்கே தான் இருக்கார். சூரியன் கடைசி பதினெட்டு நாள் அங்கே தான் இருக்கார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ராகுவோடு சேர்ந்த கிரகங்கள் சரியான பலனை தர இயலாது. அஞ்சில் ராகு, அவர் வேறு ஸ்ட்ராங்காக இருக்காரா? அப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். இந்த அஞ்சில் வந்து புதன் நீச்சம் அடைஞ்சு நீச்ச பங்கம் பெறவில்லை என்பதால் பிள்ளைகளுடைய ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படும். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போகலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எந்தெந்த பிள்ளைகளுக்கு இருக்குதோ அவங்க கம்ப்ளைண்ட் ஏற்கனவே இருக்குமில்ல, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. அவங்க அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே சேர்த்து எல்லாருக்குமே இந்த ராசியில் இருக்கிறவங்க, துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு, சாரி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்காகட்டும் பிள்ளைகளுக்காகட்டும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவு கண்டிப்பாக வைக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். அதே நேரத்தில் நீங்கள் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக. ஆறில் குரு ஊரில் பகை என்று சொன்னாலும் கூட அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறுக்கு போயிருக்கார். அஞ்சுக்கு ரெண்டாம் இடம் ஆறாம் இடமாக வருவதால் உங்களுடைய பிள்ளைகள் கல்வி முடிச்சுட்டு வே படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போய் அங்கே சம்பாதிக்க பண்ண சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நிலை, பிள்ளைகளால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு மூணாம் இடத்திலும் நாலாம் இடத்துல தான் இருக்கார், நல்ல இடத்துல இருக்கார். இப்போ ஏழுக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறார்னு சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம், சிறப்பான ஒரு மாதம். நண்பர்களால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். தொழில் ஸ்தானத்தை பற்றி பேசிட்டேன், பதினோராம் இடத்தை பற்றி பேசிட்டோம், பன்னெண்டாம் இடத்தை பற்றி பேசிட்டோம். மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள், வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் யோகமான பலன்களை கிரகங்கள் தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள்.